நண்பா என்ன பல பலன்னு கிளம்பி எங்கேயோ போக போறீங்க பிள்ளைங்க, எங்கே போறீங்க?
Chennai அது வந்து ஈக்காட்டு தாங்கல்ல உள்ள முனீஸ்வரர் கோயிலுக்கு.
ஈக்காடு
ஆ
அந்த கோயிலேருந்து நீங்கள் முனி படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, பேக்ரவுண்டில் பெரிய முனீஸ்வரர் சிலை இருக்கும்.
ஆ ஆ எதுக்கு போக போற?
அங்கே தான் இன்னைக்கு நம்ம போக போகிறோம். இன்னைக்கு வந்து அம்மாசை.
ஆ
அம்மாசைனா இவங்களுக்கு பைத்தியம் முத்திருன்னு நினைப்பீங்க, அதுதான் கிடையாது. இன்னைக்கு அங்கே வந்து அன்னதானம் போடுறாங்க மக்களே.
ஆ
சரி, சென்னையில் டெய்லி இங்கே நம்ம கம்பெனிலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போய் ஒரு நல்ல இலை போட்டு ஒரு கல்யாண விருந்து மாதிரி, ஆனால் சைவ விருந்து, நல்லா சாம்பார், அப்பளம், வடை, பாயாசம்ட்டு இன்னைக்கு ஒரு புடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே நம்ம ஐயா முனீஸ்வரர் ஐயாட்ட போயிட்டு சில பல வேண்டுதல்கள் கோரிக்கையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவோம்.
ஆ ம் ஆ நம்ம சரி, நம்ம ரூம்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் அந்த கோயில்?
அதான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு 1.5லேருந்து 2 கிலோமீட்டர் வரும். 2 கிலோமீட்டர்.
ஆ என்ன நடந்து போறியா வண்டியிலையா?
1.5 கிலோமீட்டர். நமக்கு எப்போதுமே நடராசா வேணும் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
வண்டியில் போகலாம், இங்கே இருக்க டிராஃபிக் அது செட் ஆகாது. அதனால நம்மள்ட்ட வண்டி இல்லாத விஷயம். முடிஞ்ச அளவுக்கு நடப்போம், நடக்கிறது எல்லாமே நல்லது தான்.
நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
ஆமாம்.
சரிங்க மக்களே, ரூமை விட்டு கிளம்ப போகிறோம். அவ்வளோதான், இங்கே போகும்போது பார்ப்போம்.
போறது போறது முதற்கொண்டு பார்ப்போம்.
சரிங்க, அதான் அதான். சரி மக்களே, ஒரு வேளையா ஒரு 1.5 கிலோமீட்டர்
ஆ வணக்கம்ண்ணே. ஆமாண்ணே, அடுத்து 58,000 ஃபாலோவர்ஸ் வரணும்ண்ணே நாளைக்கு.
இதே ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்து வந்து கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. நண்பா இன்னும் எவ்வளோ தூரம் நண்பா இருக்கு?
இன்னும் கொள்ள தூரம் இருக்கும், இன்னும் கொள்ள தூரம் இருக்கும்,
அவ்வளோதான், ஒரு 10 அடி தான்.
10 அடியா?
ஆமாம்,
இன்னும் கொள்ள தூரம் இருக்கும் மக்களே.
ஆ சரிங்க, அங்கே போயிட்டு மீட் பண்ணுவோம்.
பெரிய பெரிய
ஆ சொல்லு சொல்லு, என்ன சொல்லு நண்பா.
பெரிய பெரிய
போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்கும்.
பெரிய காடுகள் தாண்டி மலைகள் தாண்டி கரடு முரடான பாதைகளை தாண்டி கடந்து வந்து
மலைகள் தாண்டிங்கிற மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கோம்.
தண்ணி
வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
வீடு எடுக்கலாம்.
முருகர் தெய்வானே திருக்கல்யாணம் பண்ணாலும் யாரு மக்களே?
காணும்யா.
கும்பலை பாருங்க, சரியான கும்பலுங்க.
லைவ் ஆயிட்டு
இங்க பாருங்க முனீஸ்வரர் சிலை. அருவாளை பார்த்தீங்கன்னா எத்த தண்டின்னு
கதையை பத்தியா இல்லையா?
என்னது?
கதை
ஆ ஆ பாருங்க, இது பாருங்க, சரியான கும்பலுங்க.
இங்கே முனி படம் ஷூட்டிங் நினச்சான்பா மக்களே. இங்கே தாங்க முனி படம் ஷூட்டிங்லாம் பண்ண நடந்துச்சு. மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும், மக்களின் கூட்டம் அலை மோதுது.
போதுங்க.
நண்பா எப்படி இருக்கு கூட்டம்லாம்?
அண்ணனுக்கு
சரிம்மா, நீ அங்கே நில்லு. இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு அனுப்பு.
கோவில் என்ன கோயில்?
முனீஸ்வரர்.
பஸ் வேற அங்க இருக்கு பாருங்கம்மா.
முனீஸ்வரர்.
ஒரு 200 ரூபா கொடுறேன். ஓட்டேரி சாந்தி அம்மா குடும்பத்தின் ரூபாய் 101 காணுகிறோம். அம்மன் அருளாலே சகல செல்வங்களும் பெற்று
சுருட்டு பார்த்தியா இல்லையா?
ஆ
சுருட்டு
அவர்கள் நினைத்த காரியங்களாம் நிறைவேறணும்னு
ஆ ஆ அதான்
கீழே
அம்மனுடைய பாதம். அந்த கயிறு அங்க இருக்கு பாருங்க.
மேலே தூக்கி போட்டீங்கன்னா
வேளச்சேரி
இந்த
பின்னாடி இருந்து தோரணம் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
அப்போ மட்டும் அவங்களோட வர்றேன்டா, இப்ப எதுக்கு போற நீங்க?
ஆ
எல்லாரும் தண்ணி
மக்களே ஒரு வழியாக சாப்பிட உட்காந்துட்டாங்க. இனிமேல் சாப்பிட வேண்டியதாங்க.
பாப்பா தண்ணி ஊற்றுமாங்க. மிக்க நன்றி.
ஆ
அவங்க அவங்களோட வரட்டும்.
கேளு நான்.
மக்களே அவ்வளோதாங்க, கோயிலிருந்தே கிளம்பிட்டோம். நண்பா எப்படி நண்பா இருந்துச்சு?
நண்பன் அருமையாக இருந்துச்சு மக்களே. இன்னும் பனி தான் விஷ பனியாக இது சளி பிடிச்சிருச்சு.
அதாங்க பனி பெய்யுதுங்க ஃபுல்லாக ஃபுல்லாக.
சாப்பாடு அருமையான சாப்பாடு.
நல்லா வயிறு நிறையா சாப்பிட்டோங்க.
சென்னையில் ரொம்ப நாள் கழிச்சு அருமையாக சாப்பிட்டோம்.
ஆ ம்
கடைசியாக அந்த இதுக்கு பஜனைக்கு போய் அருமையாக சாப்பிட்டோம்.
ஆ ஆமாங்க.
அதுக்கப்புறம் அடுத்து இங்கே இன்னைக்கு சாப்பிட்ருக்கோம்.
சரிங்க மக்களே, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்ங்க.
Bye bye.